வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் முப்பத்தி ஒன்றாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தேசிய அளவில் கண்தான விழிப்புணர்வு வாரமாக கடைபிடித்து வருகிறது. இதையொட்டி நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பாக மாணவ மாணவியர்கள் மற்றும் ஐநூறுக்கு மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு மாபெரும் கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. தலைமை விருந்தினராக பாளை சேவியர் கல்லூரி நிறுவனங்களின் ரெக்டர் இன்னாசி முத்து, சிறப்பு விருந்தினராக மேற்கு காவல் துணை ஆணையாளர் கீதா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகையை ஏந்தி மனித சங்கிலியை தொடங்கி வைத்து பேசினார். நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் லைனல் ராஜ் கண்தானம் செய்வதன் அவசியம் குறித்தும் உலக அளவில் கருவிழி பார்வை இழப்பு தடுப்பதை குறித்தும் பேசினார். மேலும் திருநெல்வேலி ரோட்டரி கிளப் உறுப்புகள் தான பிரிவு தலைவர் சரவணன் கலந்து கொண்டார். மனித சங்கிலியில் நெல்லை இதயஜோதி நர்சிங் கல்லூரி, வள்ளியூர் நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் கல்லூரி, நெல்லை டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரிக் கல்லூரி மாணவ மாணவியர்கள், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகையை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை கருவிழி பிரிவு டாக்டர் ராணிலட்சுமி, கண்வங்கி மேலாளர் சதீஷ் மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.